அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது இந்த பிரமிடுகள் தாங்க. இப்படிப்பட்ட இந்த பிரமிடை உருவாக்குன இந்த எகிப்தியர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மொட்டை அடிச்சிருப்பாங்க. காரணம் கேட்டோம்னா அங்கே உருவாகிற அந்த மன சூறாவளிக்காகவும் தலையில் அதிகமாக பேன் இருக்கக்கூடாது, அதுக்காக இவங்க வந்து மொட்டை அடிச்சதாக சொல்லப்படுது. இதில் சிலர் வந்து இந்த மொட்டை அடிச்சதை வெளியே காமிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு விக்கு மாட்டிக்குவாங்க. இந்த விக்கு மாட்டிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கௌரவமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. இப்படியாப்பட்ட இந்த எகிப்தியர்களுக்கு வந்து ஆட்சியாளர் முறையிலும் மிக ஒரு சிறந்தவர்களாக இருக்கிறாங்க. காரணம் கேட்டோம்னா அந்த காலகட்டத்தில் முதன் முதலாக வந்து இந்த போஸ்டல் சிஸ்டத்தை உருவாக்குனது எகிப்தியர்கள் தான். இப்படியாப்பட்ட இந்த எகிப்தியர்கள் வந்து இந்த எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த அரசுக்கும் இராணுவத்துக்கும் இடையில அந்த தகவல் பரிமாற்றத்துக்காகவும் அந்த செய்தியை வந்து தெரியறதுக்காகவும் அந்த காலகட்டத்தில் இப்படியாப்பட்ட ஒரு போஸ்டல் சிஸ்டத்தை உருவாக்குனாங்க. இப்படி உருவாக்கின அந்த திட்டத்துக்கு வந்து இந்த வேலைக்காக நியமிப்பாங்க. இவர் போய் நடந்து போயோ அல்லது படகு மூலமாக போயோ அல்லது இந்த சாரட்டு வண்டி மூலமாக போய் சீக்கிரமாக அந்த தகவலை வந்து கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தினாங்க. இந்த தகவல் பரிமாற்றம் அந்த காலகட்டத்தில் இப்படி தாங்க நடந்துட்டு இருக்கு. இந்த எகிப்து மக்களுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அது என்னன்னா அண்டம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை ரொம்ப ஆர்வமாக இருந்துக்கிறாங்க. காரணம் கேட்டோம்னா நம்ம வாழ்கிற அந்த பூமி வந்து தட்டையாக தான் இருக்குது. இந்த தட்டையான வடிவில் தான் நம்ம சென்டரில் இருக்கிறோம், அதாவது எகிப்து நாடு வந்து சென்டரில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இவங்க உணர்றாங்க. நம்மளை சுற்றி தான் கடல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க உணர்றாங்க. இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த மையமாக ஒரு கான்செப்டாக வச்சு தான் இவங்க வந்து மதம் கடவுள் சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து நம்பிக்கை தன்மையில் இவங்க இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வானம் வந்து நாலு தூண்கள் ஏதோ வந்து தூக்கி நிறுத்துற மாதிரியும் இவங்க வந்து ஒரு நம்பகத்தன்மையாக இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து நம்பகத்தன்மையாக இருந்ததுக்கு உண்டான ஆதாரம் என்ன அப்படின்னா எகிப்துல தோண்டப்பட்ட இடத்துல ஒரு குறிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த குறிப்பில் பார்த்தோம்னா கல்வெட்டும் ஓவியங்களும் இருக்குங்க. அந்த ஓவியங்களும் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அனலைஸ் பண்ணி பார்த்ததெல்லாம் இவங்க இந்த மாதிரி தான் நம்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.